வணக்கம். Sri pappathi amman jothidam கனடா பார்க்க போகிறோன்னா Police ஆகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது யாருக்கு காவல்துறையில் வேலை கிடைக்கும், அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதற்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது, அவை என்னன்னு சொல்லி பார்ப்போம். விதி 1, ஒரு ஜாதக செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். அதாவது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், அது ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டியது முதல் விதி. விதி 2 என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ராசி லக்கணத்திற்கு 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்க வேண்டும், அல்லது 6ஆம் இடத்து அதிபதி அல்லது 10ஆம் இடத்து அதிபதியோட சேர்க்கை பெற்று இருக்க வேண்டும். 6ஆம் இடம் 10ஆம் இடத்துல இருக்க வேண்டும், அல்லது 10ஆம் இடத்து அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்க வேண்டும். விதி 3 என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் சூரிய பகவானும் சூரியன் பிளஸ் சிம்ம ராசி, அதாவது சிம்ம ராசியும் அரசாங்கங்களை குறிக்கக்கூடிய சூரிய பகவானும் கெட்டு போகக்கூடாது, வலிமையாக இருக்க வேண்டும். சிம்ம ராசி சுபத்தமாக இருக்க வேண்டும். இந்த 3 விதியும் ஒரு ஜாதகத்தில் இருந்து அவங்களுக்கு செவ்வாய் தசை அல்லது லக்ன யோக தசை நடக்கும்போது அவங்களுக்கு போலீஸ் வேலை கிடைக்கும். விதி 4 சொல்லி பார்க்கும்போது முக்கியமாக அந்த செவ்வாய் தசை நடக்கணும். செவ்வாய் தசை அடுத்து லக்ன யோக தசை. மெயினான விதி என்ன சொல்லி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் போன்ற ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டும். இது வந்து முதல் விதி. அதுக்கு அடுத்தது ராசி லக்னத்துக்கு 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடத்துல இருக்க வேண்டும், அல்லது 6ஆம் இடத்து அதிபதி அல்லது 10ஆம் இடத்து அதிபதி சேர்க்கப்பட்டு இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது அந்த ஜாதகத்தில் சூரிய பகவானும் சிம்ம ராசியும் அதிக சுபத்தமாக வலிமையாக இருக்க வேண்டியது விதி 3. அவங்களுக்கு செவ்வாய் தசை அல்லது லக்ன யோக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அரசாங்க வேலையில் போலீஸ் வேலை கிடைக்கும். ஒரு உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம், உங்களுக்கு எளிமையாக புரியும். உதாரணத்துக்கு நம்ம மேச லக்னம் எடுத்துக்கலாம்.
இந்த மேச லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்ச வலிமையோடு இருக்காருன்னு வச்சுக்கலாம். இங்கே சூரியன், சுக்கிரன், ஓகே, இங்கே வந்து சந்திர பகவான், ராசி கட்டம். இந்த ஜாதகத்தை பாருங்க. மேச லக்கணம் மேச ராசி, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு இருக்காருன்னு வச்சுக்கலாம். சிம்ம ராசியும் சூரிய பகவானும் ஆட்சி பலத்தில் இருக்காரு. சிம்ம ராசி சுபத்துவமாக இருக்குது. சுக்கிர பகவான் இருக்கறனால சிம்ம ராசி சுபத்துவமாக இருக்குது. சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கனால இந்த 2-3 விதிகளும் அந்த ஜாதகருக்கு பொருந்தி வருது. இவர் பிறந்தது வந்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கலாம். சுக்கிர தசை இருப்பு ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது சூரிய தசை ஒரு 6 வருஷம், சந்திர தசை ஒரு 10 வருஷம், கிட்டத்தட்ட 26 வயசுக்கு பிறகு இவருக்கு செவ்வாய் தசை நடக்கும். இந்த செவ்வாய் தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கன்ஃபார்ம் இவருக்கு போலீஸ் வேலை கிடைக்கும். ஏன்னா லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால சிம்ம ராசியும் சூரிய பகவான் அதிக வலிமையாக இருக்கிறதுனால இவருக்கு அரசாங்க வேலையில் இந்த போலீஸ் வேலை கிடைக்கும்.